வெறும் 500 ரூபாய்க்கு ஆண்களுக்கான T-Shirt. பொதுவாக வளமையா வெளியில விலை கூட 4000 ரூபா அப்படிதான் விற்கிறது. அது மாதிரி டெனிம் ஜீன்ஸ் இருக்கு 3000 ரூபா.
F20 இந்த செக் shirt எல்லாம் 1500க்கு தான் கொடுக்குறோம். இந்த செக் shirt எல்லாம் இப்போ வெளியில சார் அந்த மெட்டீரியல் ஷோர்ட்ஸ் எல்லாம் 800 கொடுக்குறோம்.
800 ரூபா. இதுல விலை வந்து 1000 ரூபா. பாருங்க, நிறைய அரைக்கே சொல்றது 1000 ரூபா. இந்த shirt சொல்ற மாதிரி
இந்த ஷர்ட்ஸ் எல்லாம் 1500. அதாவது இந்த கடை வந்து இடம் மாற்ற படம் உள்ளதால இங்க இருக்கிற திங்ஸ் எல்லாம் விட்டு தீக்கிறதுக்காண்டி மலிவா கொடுக்குறோம்.
விட்டு தீர்க்க போறீங்க.
வந்த ப்ரைஸ்லயே கொடுக்குறோம். எல்லாம் பிராண்டடான.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிக்க வேண்டாம், யாழ்ப்பாணத்துல யாழ் நகரத்துல நியூ மார்க்கெட் இன்சைட், அதாவது பாத்தீங்கன்னா நவீன சந்தை என்ற உட்புறம் நிற்கும். இங்க பாத்தீங்கன்னா Stylish Tamizhaன்னு சொல்லி ஒரு உடுப்பு கடை இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஆண்களுக்கான ஆடைகள் வந்து மிக மலிவா இருக்கு. பாத்தீங்கன்னா இந்த கடை வந்து விட்டு தீர்த்தல், அதாவது இந்த உள்ள இது ஸ்டாக் ஃபுல்லா விட்டு தீர்க்க போயிடும். அதால வந்து T-Shirt எல்லாம் வந்து கூடுதலா 500 ரூபாய்க்கு 1500 ரூபாய்க்கு நிறைய மலிவா போட்டுக்கணும். இந்த கடை எங்க இருக்கண்டா, நவீன சந்தை உட்புறம் வந்தீங்கண்டா கரடா கபேன்னு சொல்லி ஒரு டீ ஷாப் இருக்கும். அதுக்கு பக்கத்திலேயே இந்த கடை இருக்கு, Stylish Tamizha. வாங்க உள்ள பாப்போம் அப்படின்னு. வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம், கௌதம்.
கௌதம். ஏன்னா நீங்க எவ்வளவு மலிவா அதை கொடுத்துருந்தீங்க, எனக்கு என்ன காரணம்?
அதாவது இந்த கடை வந்து இடம் மாற்ற படம் உள்ளதால இங்க இருக்கிற திங்ஸ் எல்லாம் விட்டு தீக்கிறதுக்காண்டி மலிவா கொடுக்குறோம்.
விட்டு தீர்க்க போறீங்க.
வந்த ப்ரைஸ்லயே கொடுக்குறோம். எல்லாம் பிராண்டடான.
ஓகே, இப்போ எவ்வளவு இதுல நல்ல மலிவா எவ்வளவு போட்டிருக்கீங்க?
இதுல ஆக குறைஞ்ச விலை வந்து 500 T-Shirt இருக்கு.
குறைஞ்ச எவ்வளவு விலை போட்டிருக்கீங்க?
காப் டி
அதுல வந்து எல்லாம் மீடியம் சைஸா?
500. ஓ
இதில் வந்து பாருங்க, குறைஞ்ச விலை 500 ரூபாயில இருந்து T-Shirt விற்கணும். இதுல வந்து பாருங்க, நல்லா T-Shirt எல்லாம் இருக்கு. குறைஞ்ச விலை 500 ரூபாயில இருந்து கூடுதலா அதுல உள்ள ஃபுல்லா மீடியம் என்ன மீடியம் சைஸ் இருக்குது.
மீடியம்.
500 ரூபாயில இருந்து இருக்கு. கூடுதலா இது ஒரு காலத்துல செம்ம ரெண்டிங்கான T-Shirt இது. நியூஸ் பேப்பர் சைஸ் அந்த ரெண்டிங்கானது. இதுல உள்ள ஃபுல்லாவே 500 ரூபா. நீங்க வந்தீங்கன்னா செலக்ட் பண்ணி பார்த்து பிடிக்க எடுத்துட்டு போகலாம். அது மாதிரி இங்கால பாருங்க இருக்கு, ஃபுல் கை T-Shirt இருக்கு, 1500 ரூபாய் இருக்கு.
இதுல மீடியம் லார்ஜ்.
இதுல பாத்தீங்கன்னா மீடியமும் லார்ஜும் இருக்கு. அதனால கலர்ஸ் எல்லாம் இருக்குது.
ஆனா எக்ஸல்ல இந்த மாடல் இல்லையா அண்ணா?
அது மாதிரி டெனிம் ஜீன்ஸும் பாத்தீங்கன்னா கூடுதலா 4500 ரூபாய்க்கு மேல போகுது எல்லா இடம். இங்க வந்து 3000 ரூபாய் போட்டிருக்கணும். அதே மாதிரி டெனிம் ஷோர்ட்ஸ் இருக்குது.
Denim shorts வந்து 2200.
இது வந்து 2200 ரூபாய்க்கு இருக்குது.
இதுல கலர் சைஸ் இருக்கு.
எல்லா கலரும் எல்லா சைஸும் இருக்குண்ணே.
எல்லா கலர் சைஸும் இருக்கு.
இவ்வளவு அழகான ஸ்டைலிஷ் shirt இருக்கு. இது வந்து 2000 ரூபா. இது மற்றபடி எவ்வளவு விற்கிறீங்க நீங்க எவ்வளவுமே?
மற்றபடி 2800 ரூபா போகுது.
பாத்தீங்கன்னா இப்போ ரைட்டு, இப்போ பார்த்தீங்கன்னா 1000 ரூபா கிட்ட விலை கூட, 800 ரூபா 1000 ரூபா விலை கூட விற்கலாம்.
2500 3000 ரூபா.
அது மாதிரி இந்த shirt சொல்ற மாதிரி.
இந்த ஷர்ட்ஸ் எல்லாம் 1500 மீடியம் சைஸ்.
ரைட் ரைட், ஓகே, நல்லா இருக்கு.
இது XL, இது XL 2XL எல்லாம் 2000.
ஓகே, நீங்க போட்டுருக்க இந்த மாடல் மாதிரி தானே இதுதான் கூடுதல் இப்போ விரும்பி போடுறது.
ஓ இந்த மாடல் மாதிரி தான்.
வேற அந்த பூ ஷர்ட்டுல என்ன மாதிரி?
அதெல்லாம் 2000.
2000.
எல்லாம் வந்த ஹோல்சேல் ப்ரைஸ் 2000.
ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா அந்த ஒரே கலர்ல T-Shirt ஜீன்ஸும் போட்டு ரெண்டிங் ஒன்று இருக்குது. தம்பி இதுல விலை என்ன?
இது 2500.
ரெண்டும் சேர்த்து வருவேன்.
ரெண்டும் சேர்த்து வரும் 2500.
2500 ரூபா இது.
இதில் கலர்ஸும் இருக்கு.
அது இதில் பார்த்தீங்கன்னா இந்த இது எல்லா கலருமே இருக்கு. பின்ன பர்பிள், கிரீன் எல்லாமே இருக்கு. எல்லா கலர்லுமே இருக்கு. இதுக்கு டிஷர்ட்டும் வரும், ஷோர்ட்ஸும் வரும்.
இல்லை, இந்த மெட்டீரியல் இருக்குது. 2000. பாப்கார்ன் மெட்டீரியல்ன்றது.
ஆ right.
Popcorn material.
Popcorn material சொல்லி இது வந்துருக்குது. இது 2000 ரூபா.
2000.
நல்லா பத்தி மாடலிங் ஷர்ட்டுகள். முன்னுக்கு வந்து நிறைய அரக்கை ஷர்ட்டுகள் இருக்கு. அரக்கை ஷர்ட்டுகள் இருக்கு. இது வந்து 1000 ரூபா.
1000 ரூபா.
இதுல விலை வந்து 1000 ரூபா. பாருங்க, நிறைய அரக்கை ஷர்ட்டுகள் இருக்குது. 1000 ரூபா.
கலர்ஸ்.
கூடுதலா இந்த வெளிநாட்டுல வந்து ஆட்கள் போடுற மாதிரி ஷர்ட்டுகள் இதுகள் கூடுதலா அப்படியே நான் சூஸ் பண்ணி போடுற கூடாது. அது மாதிரி டிஷர்ட்டும் இதுக்குள்ள இருக்காகுமா? ஷர்ட்ஸ் தானே? ஷர்ட் தான்.
இதுவும் shirt தான். இது பீச்சுக்கு போடுறோம்.
இப்படி நிறைய விதமான இருக்குது. நீங்க வந்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதுவும் மீடியம் ஷர்ட்ஸ் 1500 போகுது. ஃபுல் கை.
ஓகே ஓகே
இதுலேயும் கலர்ஸ் இருக்கு. இதுலேயும் colour medium large.
Okay. 1500 ஃபுல்லா ஃபுல் கையா இல்லாட்டி ஃபுல் கை?
ஃபுல் கை, ஃபுல்லாக ஃபுல் கை.
ஓகே.
அந்த டெனி மெட்டீரியல் அந்த மாதிரி F20 brand. இதுவும் 1500.
ஆ
கோட்டா கலர்ஸ் செஞ்சு
ரைட்டு. பாருங்க, நல்லா இருக்கு இந்த கலர் shirt வந்து.
அது
இது 1000 தானே?
1500.
1500 இந்த shirt. பாருங்க, நல்லா இருக்கு. இந்த ஒரு நல்ல லுக் நல்லா இருக்கு. ரிச் லுக் மாதிரி நல்லா இருக்கு.
இது ஸ்ட்ரெச்சபிள் ஷர்ட்ன்றது ஈயக்கூடிய shirt.
இந்த ஈயக்கூடிய ஸ்ட்ரெச்சபிள் எல்லாம் இந்த உடம்பானாக்கள் கூடி நம்ம போடலாம்.
இதுவும் 1500 ஃபுல் கை. உடம்பாக
நல்லா இதா இருக்கும். உடம்புக்கு போட்டுருக்க மாதிரி தெரியாது, இதா மாதிரி இருக்கு, நல்லா இருக்கும் இது.
ஃபுல் கை T-Shirt கலெக்ஷனும் இருக்குது. இதில் 1500 இருக்கு ஃபுல்லாக.
பாருங்க, அதில் ஃபுல் T-Shirt செலெக்ஷன் இருக்கு பாருங்க. ஒரு கலர்ஸ்லேயும் இருக்கு. அது மாதிரிங்க இது ஃபுல்லா அந்த விலை.
மற்ற அதில் காப் ஸ்லிப் அது 500 அங்கே புது நியூ பிராண்ட் T-Shirt.
ஆ right. அதில் காட்டின அதே T-Shirt தான் இருக்கு.
அதே T-Shirt அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்.
500 ரூபா. சொல்ல போனால் 500 ரூபாய்க்கு வந்து யாழ்ப்பாணத்தில் வேற எங்கேயுமே வேண்ட மாட்டீங்க. அந்த இது ஒன்று வைக்கலாம்.
இன்னும் பூனை குட்டி போட்டது. இதில் கலர் சைஸ் எல்லாமே இருக்கு.
இந்த ப்ரைஸ் சொல்லுங்க கூட.
1500.
பாருங்க, வந்து 1500 ரூபா. நல்லா இருக்கு இந்த டிஷர்ட்டுகள். இப்போ நீங்கள் பிரிண்ட் பண்ண T-Shirt எல்லாமே வந்து 1500 ரூபா.
இது ஹொட்டோன் மெட்டீரியலில் 2000 போகுது. ஹொட்டோன் மெட்டீரியல் லைன்ஸ் வந்து சார் ஃபங்க்ஷன் இதுக்கு போகலாம்.
ஓகே, 2000 ரூபா. லுக் shirt உண்டு. இப்படி காட்டன்ஸ் இது வந்து நிறைய இருக்குது.
ஃபங்க்ஷனுக்கு போகலாம்.
இப்படி வந்து செலக்ட் பண்ணி பார்க்கலாம் நீங்கள். லோக்கல் ஜீன்ஸ் இருக்கு, எல்லா சைஸ்லையுமே இருக்கு. இது வந்து 3000 ரூபா. பொதுவாக வளமையாக வெளியில விலை கூட 4000 ரூபா அப்படி தான் விற்கிறது. அது மாதிரி டெனிம் ஜீன்ஸ் இருக்கு 3000 ரூபா.
அது மாதிரி டெனிம் ஷோர்ட்ஸ் இருக்குது.
2200.
இது வந்து 2200 ரூபா. எல்லா சைஸுக்கும் இருக்குது. இது எவ்வளோ?
கலர்ஸ் இது நான் பெரிய சைஸும் இது இதெல்லாம் சாராண்ட பிராண்ட் 2000 கொடுக்குறோம்.
36 பெருசா 40. எல்லா சைஸ்லையும் இருக்குது.
கலர்ஸ் இருக்கு, சைஸும் இருக்கு.
ஸோ ஜீன்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ பிளாக் இருக்கா அதில்?
ஓ, இதில் பிளாக் இருக்கு.
ஓகே.
இந்த மெட்டீரியல் இது 2000. இந்த ஹொட்டன் மெட்டீரியல், ஆஃபீஸ் ஜீன்ஸ் போடக்கூடிய.
ம் ம் இதெல்லாம் எவ்வளோ?
இதெல்லாம் 2000.
2000. நல்லா உண்மையாக தையல் கூலியே எவ்வளோ இப்போ?
பிளாக். தையல் கூலி 1000.
நான் சொல்ல போய் இது வந்து உண்மையில நல்ல விலை குறைன்னு சொல்லலாம்.
எல்லாம் மெட்டீரியல் சாரான மெட்டீரியல் பார்க்க.
க்ளோத் நல்லா இருக்குது, மெட்டீரியல் நல்லா இருக்குது.
2000 சாராண்ட இந்தியன் மெட்டீரியல் இதெல்லாம்.
ஓகே
இருக்கிற shirt ஃபுல்லாக F20 தான். F20 இந்த செக் shirt எல்லாம் 1500க்கு தான் கொடுக்குறோம். இந்த செக் shirt எல்லாம் இப்போ வெளியில் எடுக்க போனால் 3000, 3500க்கு தான் போகுது. நாங்கள் ஃபுல்லாக F20 இந்த பிராண்ட் தான். எல்லாம் F20 இந்த பிராண்ட் shirt.
ஓகே ஓகே. எப்படி நல்ல பிராண்ட் அது?
ஓ, F20 நல்ல பிராண்ட். நாங்கள் இருக்கிற இந்தியன் F20.
ஆ ரைட்டு.
மற்றது சிட்டி பாயிண்ட் F20 பார்த்தாலே தெரியும் F20.
okay Okay.
மற்றது ஸ்ட்ரெச்சபிள் எல்லாம் இதெல்லாம் முதல்ல வந்து தான்.
பார்த்தீங்கன்னா
இந்த ஸ்ட்ரெச்சபிள்ல சைஸ் இருக்குது. இதெல்லாம் ஈயக்கூடிய பெரிய ஆக்கள் போடலாம்.
நல்லா இருக்குது.
இதில் 3 கலர்ஸ் எல்லாம் இங்கே வந்துருக்கு. டபுள் கலர், 3 கலர்ஸ். இதெல்லாம் 1500 ரூபா கொடுக்குறோம்.
ஓகே ஓகே
இதெல்லாம் லாஸ்ட்டாக வந்த மெட்டீரியல். இதெல்லாம் 2000 கொடுக்குறோம் இந்த மெட்டீரியல்.
ஓகே ஓகே. அது வந்து உடம்புல அது ஈயக்கூடியது நல்லா இருக்கு.
இதெல்லாம் லார்ஜ் சைஸ்.
ம் போடலாம்.
ஆனால் எக்ஸல் உடம்பு உள்ளாக்கள் போடலாம். கட்டிங் ஸ்ட்ரெச்சபிளாக இருக்கு.
ரைட்டு. ம் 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 ம்
பட் நிறைய கலர்ஸ், டார்க் கலர்ஸ் எல்லாம் டபுள் கலர்ஸ் ஃபுல்லாக இருந்தது. எல்லாம் ஒயிட் அண்ட் கிரீன், பிளாக் இப்படி ரிபிள்ஸ் கலர் இருந்தது.
ம்
ஷோர்ட்ஸ் இருக்கு. ஷோர்ட்ஸ் எல்லாம் 800 ரூபா கொடுக்குறோம்.
800 ரூபா.
ஷோர்ட்ஸ் எல்லாம் 800 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே. பார்த்தீங்கன்னா இல்லை சோர்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா 800 ரூபா. நல்ல மலிவு உண்மையில 800 ரூபா.
ஷோர்ட்ஸ் எல்லாம் 800 ரூபா கொடுக்குறோம். மெட்டீரியல் எல்லாமே நல்ல மெட்டீரியல்.
இது அந்த அதோட வர சோர்ஸ் மாதிரி என்ன T-shirt வர மாதிரி.
ஓ, ஷோர்ட்ஸ் அந்த அதோட வர ஷோர்ட்ஸ். இதெல்லாம் பேக்கி மாடல், அந்த லாஸ்டிக் மாடல்.
Okay okay.
Colours இருக்கு, நிறைய கலர்ஸ். இதெல்லாம் 2000 பிரிண்ட்ஸ் போட்டுருக்கோம்.
ம் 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 Okay okay.
இதெல்லாம் 800 கொடுக்குறோம்.
இல்லை.
செல்லிங் கலெக்ஷன் இருக்கு. இதுவும் 1500. பெக்கி மாடல், பெக்கி T-Shirt இதுதான் பெக்கி T-Shirt, முக்கா கை T-Shirt.
ஆ right. Okay ஓகே ஓகே.
இதுலேயும் கலர்ஸ் இருக்கு.
நல்லா இருக்கு.
இந்த மெட்டீரியல்லையும் இருக்கு. இதுவும் 1500 கொடுக்குறோம்.
சரி சரி.
இதெல்லாம் சாராண்ட மெட்டீரியல் இதெல்லாம்.
ஆ ரைட்.
இந்த ஜேசி துணி மாதிரி இது.
ஆ right right. அது வெக்கைக்கு நல்ல வேணும் இதாக இருக்காது.
இந்த துணியை மெட்டீரியல் ஒர்க்கைக்கு நல்லா கூலிங்காக இருக்கு.
ம் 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 ஜேசி துணி மாதிரி இருக்குது, நல்லா இருக்கு.
500 இருக்கு. Match table tennis match, cricket match
அது பார்த்தீங்கன்னா இந்த விலை வந்து 500 ரூபா மட்டும்தான். பாருங்க அப்படின்னு சொல்லி.
அதான் 1500 விற்கணும்.
இது கலர்ஸ் நல்லா இருக்கு, எனக்கு செட் ஆகாது, நல்லா இருக்கு கலர்.
இதில் ப்ளூ கலர், ஆரஞ்சு கலர் எல்லா கலர்ஸும் இருக்கு.
ஓகே ஓகே, உங்களோட இந்த ஆஃபர் வந்து எப்போ வரையும் இருக்கு?
முதலாம் தேதி வரைக்கும் இருக்கு.
இந்த மாதிரி அந்த வரையும் இருக்கு.
முதலாம் தேதி வரைக்கும் இருக்கு.
ஓகே, எத்தனை மணி திறப்பீங்க கடை?
நாங்கள் திறக்க 8:30, 8:30 9 மணிக்கெல்லாம் திறந்துருவோம்.
வந்து
பூட்டா 7:30.
சரி சரி. பார்த்தீங்கன்னா இந்த முதலாம் தேதி வரையும் தான் இந்த பிசாட் ஆஃபர் இருக்கு. சொல்ல போனால் எங்கேயுமே கிடைக்காது. எவ்வளோ T-Shirt சொல்லி எல்லாமே 500 ரூபா மட்டும்தான். அது மாதிரி ஃபுல் ஸ்லிப் இருக்குது 1500 ரூபா. அது மாதிரி இந்த ஸ்ட்ரெச்சபிள் shirt இருக்கு 1000 ரூபா. என்ன அப்படி நிறைய வந்து நல்ல ஆஃபர் மலிவா போட்டிருக்கணும்.
இதெல்லாம் வெளியே 3500 ரூபா விற்கிறது. நாங்கள் 2000க்கு கொடுக்குறோம் இதெல்லாம்.
ஓகே ஓகே,
இல்லை கலர்ஸும் இருக்கு, நிறைய கலர்ஸ்.
சரி சரி.
இப்படி செக்கில் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் இப்போ எல்லாம் பையங்கள் போடக்கூடிய இது மாதிரி தான். இதெல்லாம் 2000க்கு கொடுக்குறோம் நாங்கள் ஃபுல் கை.
இவ்வளவு மலிவா இந்த ஆஃபர் எங்க இருக்குன்னு சொன்னா அதுங்கன்னா நவீன சந்தை உட்புறம் வந்தீங்கன்னா Stylish Tamizha என்ற இருக்கு.
இதே விரிச்சு காட்ட சொல்லு.
இலக்கம் 34 நியூ மார்க்கெட் கோஸ்டல் ரோட். இந்த Stylish Tamizhaன்ற இந்த கடையில வந்து இவ்வளவு மலிவாக இந்த உடுப்புகளை வைத்துக் கொண்டிருக்கணும்.